பாவம் உன்னை தொடருமே, சாபம் கொல்லுமே. உன் இன்ப லாபம் எல்லாமே சாபம், காலம் இதுவே. வாலிப நாளில் உன் தேவனை தேடி ஓடி வா. பாவி உன்னை அழைக்கிறார் ஏசுராஜனே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 20-21 வசனங்களிலே நாம் இப்படி வாசிக்கிறோம். எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். மீதியான துணிக்கைகளை 12 கூடை நிறைய எடுத்தார்கள். ஸ்திரீகளும் பிள்ளைகளும் தவிர சாப்பிட்ட புருஷர்கள் ஏறக்குறைய 5000 பேராய் இருந்தார்கள் என்று வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 5000 புருஷர்களை கொண்ட இந்த திரளான ஜனங்கள் சாப்பிட்டு திருப்தி அடையும்படி அற்புதம் செய்தார். அவர்கள் சாப்பிட்ட பிறகு மீதியான துணிக்கைகளை சீஷர்கள் 12 கூடை நிறைய எடுத்தார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த அற்புதத்தில் தம்முடைய தெய்வீக தன்மையை வெளிப்படுத்தியுள்ளார். அது மட்டுமல்ல, வரப்போகிறதான கிறிஸ்துவின் ராஜ்யத்தின் ஒரு காட்சியையும் காண்பித்துள்ளார். பாவ மனுஷன் தேவன் பார்வையில் பலமற்றவனாய், அநீதனாய், பக்தி இல்லாதவனாய், சகாயமற்றவனாய் காணப்படுகிறான். அவன் நம்பிக்கையற்றவனாய் இருக்கிறான். இந்த நிலையில் அவன் தேவனுடைய சத்துருவாய் காணப்படுகிறான். அவனுக்கு பாவத்தின் தண்டனையாகிய நித்தியமான நரக தண்டனை நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த தண்டனையிலிருந்து மனிதனை காப்பாற்றுவதற்காகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இப்பூவுலகில் மனிதனாக வந்தார். பாவமற்றவராக, களங்கமற்றவராக இருந்த அவர் பாவ மனுக்குலத்தின் பாவத்தை எல்லாம் தன் பேரிலே ஏற்றுக்கொண்டு பாவ பரிகார பலியாக தம்மைத்தாமே கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்தார். மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். இன்றும் பிதாவின் சமூகத்திலே ஜீவனுள்ளவராயிருக்கிறார். மனுக்குலத்திற்கான ரட்சிப்பின் வழியை தம்முடைய மரணத்தினாலும் உயிர்த்தெழுதலினாலும் உண்டாக்கி வைத்திருக்கிறார். யாரெல்லாம் அவரில் விசுவாசம் வைத்து ரட்சிப்பை பெற்றுள்ளார்களோ அவர்கள் கிறிஸ்துவின் ராஜ்யத்தில் பிரவேசிப்பார்கள். அங்கே அவருடைய மகிமையை அவர்கள் காண்பார்கள். அங்கே எந்த குறைவுமின்றி நித்திய காலம் பாதுகாப்போடு வாழுவார்கள். அவர்களும் கிறிஸ்துவோடு கூட அரசாளுவார்கள். இப்படிப்பட்ட மேன்மையான வாழ்வையும் எதிர்காலத்தையும் நீங்களும் பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் செய்ய வேண்டியது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைத்து அவரை ஆண்டவராக, தெய்வமாக, இரட்சகராக ஏற்றுக்கொள்ள வேண்டியது மாத்திரமே. தேவன் உங்களுக்கு அந்த கிருபை அருள வேண்டும் என்பதே நாங்கள் தேவனிடம் செய்யும் ஜெபமாக இருக்கிறது. நன்றி. ஆமேன்.